சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் இல்லம் தேடி உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமைச்சர் தா.மோ.அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் வே. கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று திமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து எடுத்து கூறி திமுகவில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதில் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள் உட்பட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
திமுக கழகம் வெல்கவே.